வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எல்லாராலும் உச்சரிக்கப்படுகிற பெயர் sankarsingh லால். யார் இந்த sankarsingh லால்? பீகார் இடைத்தேர்தலில் சுயேட்சா ஜெயிச்சிருக்காரு. பூர்ணிமா நீதிமன்றத்தில் இனந்தெரியாத ஆசாமிகளால் வந்து படுகொலை செய்யப்பட்ட ராஜ்புத் போர்களின் தலைவர் பூட்டான் சிங், அவரை தொடர்ந்து இவர் தலைவராயிருக்கார். இந்த சங்கர்லால் இவர் வந்து ஏற்கனவே கமாண்டராக இருந்திருக்காரு. விடுதலை அந்த படையினுடைய ஒரு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய நபர். ஏன் இது முக்கியத்துவம் பெறுதுன்னா, இன்னைக்கு ஐக்கிய ஜனதாதளம் அது தோல்வியை கண்டிருக்கு. என்னங்க அது ஐக்கிய ஜனதாதளம் தோல்வியை கண்டிருக்கானா? நம்ம பழைய பதிவில் நேற்று முந்தா நாள் பதிவில் கூட சொன்னோம், சங்கர் சிங் லால் அப்படிங்கிறவர் மிகப்பெரிய ஆதிக்கம் செலுத்துவார். ஏன்னா அவர் ஏற்கனவே நம்ம sirakpaswan அவர்கள் கட்சியில் இருந்தார். 2005 அவர் எம்எல்ஏ. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் ஏற்கனவே ராஜ்புத் இனர்களின் தலைவராக இருக்கக்கூடிய ஒருத்தரை இறக்குறாரு, நீதிமன்ற வளாகத்திலே இறக்குறாரு. அவர் பேர் பூட்டான் சிங். அவருக்கு அப்புறம் தான் இவர் அதை தலைவராக வராரு. அதற்கு பிறகு என்ன பண்றாரு, இவர் வந்து சிராக் பாஸ்வான்ட்ட போய் சேர்றாரு. இதுதான் அவருடைய வரலாறு. அதாவது என்னன்னா, அந்த பூத் கேப்சர், ஆள் கடத்தல், இதுலலாம் இவருக்கு சம்பந்தப்பட்ட குழுக்கள் வந்து நிறையா சம்பந்தப்பட்டிருக்காங்கிறது தான் இவர் மேலே இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. பீகாரை பொறுத்த வரைக்கும் சட்டம் ஒழுங்கு தெரியும். பப்பு யாதவ்னு ஒருத்தர் இருக்கார், இப்போ காங்கிரஸ்ல சப்போர்ட் பண்ணார். அவர் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவர் சில வேலைகள்லாம் பண்ணார். ஏன் இதை சொல்றோம்னா, இன்னைக்கு ஐக்கிய ஜனதாதளம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்ஜேடி, அதுக்கப்புறம் sankarsingh லால். ஒரு இடைத்தேர்தலில் sankarsingh லால் ஜெயிக்கிறாருன்னா இப்போ நீங்கள் ஆர்கே நகரை பொருத்தி பார்க்கணும். ஆர்கே நகரில் என்னாச்சு? எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது நம்ம இவர் ஜெயிக்கிறார். யாரு? நம்ம டிடிவி தினகரன். ஏன் ஜெயிக்கிறாரு? எடப்பாடி பழனிசாமி ஒரு மக்கள் ஆதரவுடன் வந்த ஒரு தலைவர் இல்லை. மக்கள் பெரும்பான்மையான மக்கள் அவர்கிட்ட ஆதரவு இல்லை. எங்கெல்லாம் முதலமைச்சர் பெரும்பான்மையான மக்களின் ஆதரவு இல்லாமல் இருக்காரோ, இல்லை வந்து ஒரு வலிமையான தலைவர் இல்லையோ, அந்த இடத்துல சுயேட்சை ஜெயிப்பாங்க. நீங்க வரலாறு முழுக்க பாருங்க. தமிழ்நாட்டில் ஏதாவது சுயேட்சை ஜெயிச்சிருக்காங்களா? ஜெயிச்சிருக்காங்க. எந்த வருஷம் ஜெயிச்சிருக்காங்க? தாமரைக்கனி வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஜெயிச்சிருப்பார். அதுக்கப்புறம் அறந்தாங்கி மோதிரம் சின்னத்துல ஜெயிச்சார். எனக்கே நல்லா ஞாபகம், நானே தேர்தலில் போயிருக்கேன். ஏன் இதை சொல்றோம்னா, பீகார் அரசியல்ல இன்னைக்கு இந்தியா முழுக்க ரிசல்ட் வந்திருந்தாலும் பீகார் அரசியல்ல இப்படி ஒரு அதிர்ச்சியை ஜேடியு சந்திக்கலை. யாரு? நிதிஷ் சந்திக்கலை. ஏன்னா நம்ம தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருந்தோம், தண்ணியும் தாமரையும் ஒட்டாது பாடி நிதிஷ்குமாரும் சிராக் பாஸ்வானும் ஒட்ட மாட்டாங்க. ஏன்னா சிராக் பாஸ்வான் அவங்க அப்பா நம்ம பாஸ்வான் இருக்கார்ல, லால்விலாஸ் பாஸ்வான், அவரை தனிப்பட்ட முறையிலே எனக்கு தெரியுங்கிறனால சொல்றேன், அவருக்கும் நிதிஷ்குமாருக்கும் ஆகவே ஆகாது. அவருக்கு அப்புறம் வந்து அவங்க பையன் சிராக் பாஸ்வான் இன்னைக்கு தலித் ஓட்டுக்கள் முக்கியம் தனக்கு தேவைன்னு நினைக்கிறார். பிஜேபி கூட போறதுனால 21 மாவட்ட தலைவர்கள் அவருக்கு எதிராக போர்க்கொடி தூக்குனாங்க, இன்னைக்கும் தூக்கிட்டு இருக்காங்க. இப்ப நிதிஷ்குமார் என்ன நினைக்கிறாரு, சிராக் பாஸ்வானோட வளர்ச்சியை அவர் விரும்பல. ஏன்னா அவரும் ஒரு அமைச்சர்.
நம்ம நிதிஷ்குமார் ஒரு அமைச்சர், அவரும் 2 அமைச்சர் வச்சிருக்காரு. அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இன்னைக்கு வந்து நாயுடு, எப்படி நாயுடு ஒரு அமைச்சராக இருக்காரு, அங்கே பிஜேபியில் ஒரு அமைச்சராக இருக்காங்கல்ல நம்ம ஆந்திராவில், அதுபோல் பீகாரை பொறுத்த வரைக்கும் நிதிஷ்குமார் தான் வந்து தலைமையாக இருக்கணும்னு அவர் நினைக்கிறார். ஆனால் அந்த இடத்துல 3 சென்ட்ரல் மினிஸ்டர் பிஜேபி போடும்போதே அவருக்கு ஒரு பெரிய த்ரெட்டனிங். அதுவும் இல்லாமல் சிராக் பாஸ்வானை வளைக்கிறதுக்கு பிஜேபி முயற்சிக்கிறாங்க, ஏன்னா அவர்கிட்டையும் 5 MP இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு நடக்கக்கூடிய நிகழ்வு என்னன்னா, நிதிஷ்குமார் ஜெயிச்சிருந்தா பிரச்சனை இல்லை, சரியோ தப்பா தோத்துட்டீங்க, 1800 ஓட்டோ 2000 ஓட்டோ தோத்துட்டீங்க. இது என்ன நடக்குதுன்னா, ஜேடியுவும் சிராக் பாஸ்வானும் ஒன்னாக இருந்தா, சிராக் பாஸ்வானும் ஒன்னா தான் இருக்காங்க. ஆனால் என்னன்னா, சிராக் பாஸ்வான் கூடவே இருந்த sankarsingh லால் தனியா போய் சுயேட்சையா நிற்கிறார். ஒரு ஆளுங்கட்சி பிஜேபி ஜேடியு எல்லாரும் இருக்கும்போது பின்னாடி ஆர்ஜேடி ரெண்டையும் மீறி ஒரு சுயேட்சை ஜெயிக்கிறாருன்னா இப்ப என்ன சிக்கல்? அந்த சுயேட்சை sankarsingh லால் என்ன சொல்றாரு? பிஜேபி ஒரு மோசமான கட்சி, அப்ப பிஜேபிட்டு எக்காலத்திலும் ஒரு கூட்டணிக்கு போக மாட்டார். அப்ப கொஞ்சம் யோசனை பாருங்க, சிராக் பாஸ்வானுக்கு யார் நம்பிக்கையாக இருந்தார்களோ அவர்கள் வெளியில வந்து அவங்களே தனியா நிக்கிறாங்கன்னா, சிராக் பாஸ்வானுக்கு இருக்கிற அந்த செல்வாக்கை தாண்டி அவர் கூட இருக்கவங்களுக்கு தான் செல்வாக்கு. அதனாலதான் இந்த 21 தலைவர்களுடைய முக்கியத்துவம் நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்தோம். இப்ப சட்டமன்றத்தில் என்ன ஆகும்? இதே வரக்கூடிய அந்த sankarsingh லால் ஏன் அவருக்கு வந்து ஜேடியூல சேர்ந்து டிக்கெட் கிடைக்கக்கூடாது? அவருக்கு எதிரி பிஜேபி தான், அவருக்கு எதிரி சிராக் பாஸ்வான் அவரு தான் வெளில வந்திருக்காரு. நிதிஷ்குமார் கட்சியை தோக்கடிச்சிட்டாரு. இப்போ அவர் மேல இருக்க வழக்கெல்லாம் வந்து தூசு தட்ட ஆரம்பிச்சாங்கன்னா ஆர்ஜேடி அவங்களுக்கு பின்னால் நிற்கும். தொடர்ந்து சொல்றோம், இன்னைக்கு ஒரு கமாண்டராக இருந்து அந்த ராஜபுத்திரர்களின் படைத்தலைவராக அறியப்படும் ஒருவருடைய கொலையில் அடுத்த தலைவராக வந்த இந்த sankarsingh லால் அப்படிங்கிறவர் இன்னைக்கு அந்த அரசியலை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறார். இந்திய அரசியல்லையே இன்னைக்கு sankarsingh லால் யாருன்னு நம்மளாம் பேசுறோம்ல, அவர் யாரு, அவரோட வேலை ஏன்னா சும்மா sankarsingh லால் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. நம்ம 2 நாளைக்கு முன்னாடி சொன்னோம், sankarsingh லால் அப்படிங்கிறவங்க ஆதிக்கம் செலுத்துவார், சிராக் பாஸ்வான் இருந்து வந்தவர், அவரை சாதாரணமாக எடை போடாதீங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். அதே தான் நடந்திருக்குது. மறுபடியும் நம்ம சொல்றோம், sankarsingh லால் ஜெயிப்பார் நம்ம சொல்லலை. நம்ம என்ன சொன்னோம், ஜேடியூ தான் ஜெயிக்கும் அப்படின்னு. ஆனா என்னன்னா, sankarsingh லால் எவ்வளவு வாக்கு பிரிப்பாங்க அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறி. ஆனா ஜெயிப்பாருன்னு யாரும் எதிர்பார்க்கல, அசாத்தியமான துணிச்சல் தான். ஏன்னா இன்னைக்கு வந்து ஜேடியு அது அராஜகம்னு சொல்லலை, ஏன்னா தேர்தலில் வந்து அராஜகம் அப்படின்னு ஆளுங்கட்சி சொல்ல முடியாது. இன்னொன்று, வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்தாங்க sankarsingh லால் அப்படின்னு இது வரைக்கும் ஒரு குற்றச்சாட்டை கூட நிதிஷ்குமார் சொல்லலை, ஆர்ஜேடியும் சொல்லலை. ஆர்ஜேடி, நிதிஷ்குமார் இவங்க 2 பேரையும் மீறி sankarsingh லால் ஜெயிச்சது இன்மைக்கு பிஜேபிக்கு ஒரு பெரிய இடியை தாண்டி நிதிஷ்குமாருக்கு ஒரு பெரிய இறங்குமுகம். அப்படி இப்படின்னு பார்த்தா பிஜேபி எங்கேயுமே ஜெயிக்கலைங்க, ஒரே ஒரு இடத்துல தான் ஜெயிச்சிருக்காங்க. இதுக்கு இவ்வளோ வாயி. மறுபடியும் நம்ம சொல்றோம், பீகாரை பொறுத்த வரைக்கும் அசத்தி விட்டார் sankarsingh லால். அவர் ஜெயிச்சது இன்னைக்கு இந்தியா கூட்டணிக்கு ஒரு பெரிய வெற்றி தான். ஏன்னா ஜேடியும் நம்ம நம்ம இவர் பிஜேபி இந்த கூட்டணி ஜெயிச்சிருந்தா கூட ஜெயிச்சு விட்டோம் அப்படின்னு நிதிஷ்குமார் சொல்லியிருப்பாரு. பிஜேபியும் கெட்டு நிதிஷ்குமாரும் கெட்டு போய் தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நிதிஷ் தோத்தாருன்னா பெரிய ஒரு பஞ்சாயத்து இருக்குது. மற்றபடி ரூபாலி தேர்தல் வந்து இன்னைக்கு வந்து சர்வதேச ஊடகங்களின் கவனத்தை ஈர்க்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.